saraarjun, Akshaykhanna, ranveersingh, arjunrampal, sanjaydutt, madhavan நடிப்புல வெளியாயிருக்கிற dhurandhar படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 1999ஆம் ஆண்டு கந்தகாரில் இந்திய விமானம் கடத்தப்படுது. உளவுத்துறை அமைப்போட தலைவரான madhavan மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் எல்லாரும் சேர்ந்து பயங்கரவாதிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. ஆனா அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடிய 2 ஆண்டுகள்லயே டெல்லி பாராளுமன்றத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படுது. இதெல்லாம் செய்யற பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு madhavan சொல்றாரு. அதுக்கப்புறம் ஹம்சாங்கிற பெயர்ல குடியேறியாக பாகிஸ்தானுக்குள்ள நுழையிறாரு ரன்வீர் சிங். முதல்ல ஒரு ஜூஸ் கடையில வேலைக்கு சேரும் ரன்வீர் சிங் அங்க கராச்சியில ஒரு பெரும் புள்ளியாக இருக்கும் அக்ஷய் கண்ணாவோட நம்பிக்கை பெற்றவராக மாறுறாரு. அதுக்கப்புறம் IAS major Arjun ராம்பால சந்திக்கிறாங்க அக்ஷய் மற்றும் ரன்வீரோட குழு. அந்த குழுக்கு பலுஸ்தான்ல இருந்து துப்பாக்கியில வாங்கி வரும் டீலினை கொடுக்கறாங்க. அந்த இடத்துலதான் போலி ரூபாய் நோட்டுகளை இந்தியால புழக்கத்துல விடும் திட்டத்தை செய்ய போறாங்க அப்படிங்கிறது ரன்வீர் சிங்க்கு தெரிய வருது. அதை தொடர்ந்து பாகிஸ்தான்ல உள்ள பயங்கரவாத குழுக்கள் இந்தியா மீது என்னென்ன சதி திட்டங்கள்லாம் அமுல்படுத்த ரெடியா இருக்காங்கிற விஷயமும் அவருக்கு தெரிய வருது. அதெல்லாம் முறியடிச்சு ரன்வீர் சிங் தக்க பதிலடி கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கறதான் படத்தோட மீதி கதை. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் படத்தை கொடுத்த ஆதித்யா தர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. காந்தகார் விமான கடத்தல், தாஜ் ஹோட்டல் தாக்குதல் போன்ற உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலும் அரசியல் பயங்கரவாத செயல்கள் குறித்த காட்சிகளா இருந்தாலும் பட ஆக்ஷன் மோடிலேயே செல்றதுனால விறுவிறுப்பாகவே முதல் பாதி நகர்ந்துட்டு போகுது. ரன்வீர் சிங் உளவாளி கதாபாத்திரத்தை முடிஞ்ச வர சிறப்பா செஞ்சிருக்காரு. ஒரு கேரக்டரோட விரல்களை வெட்டும் காட்சியில ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தி இருக்காரு. அதே சமயம் சாரா அர்ஜுனோட நல்லாவே ரொமான்ஸும் செஞ்சிருக்காரு. ஆனா பல இடங்கள்ல ரன்வீர் சாராவோட கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் சொல்லணும். ஹிந்தியில முதல் படம் அப்படிங்கறனால சாரா நல்ல நடிப்பை தந்திருக்காங்க. உளவு பிரிவு தலைவரான madhavan வசன உச்சரிப்பிலேயே மிரட்டி எடுத்திருக்காரு. இன்னொரு புறம் Akshaykhanna வில்லத்தனத்துல அதக்கலம் செஞ்சிருக்காருங்க. ரஹ்மான்கிற கதாபாத்திரத்தை லெப்ட் ஹேண்ட்ல கையாண்டிருக்காரு. அதே போல sanjaydutt ஹவ்வா ஹவா பாடலுக்கு அறிமுகமாகி த்ரில் மொமெண்ட்ல கொடுத்திருக்காரு. அவரும் அக்ஷய் கண்ணாவும் மோதும் காட்சி மிரட்டலா இருக்கு. படத்துல நிறைய வன்முறை காட்சிகள் கொடூரமா காட்டப்பட்டிருக்கு. அதோட தீவிரத்தை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். தாஜ் ஹோட்டல் தாக்குதல் காட்சியை பார்த்து உடையும் இடத்துல ரன்வீர் சிங் நடிப்பு அருமையா இருக்கு. ஆனா அவரோட அதிரடி ஆட்டம் இரண்டாம் பாதியில தான் தொடங்குது. அரசியல் விவகாரங்கள், வெளிநாட்டு செய்திகளை உற்று நோக்கும் பார்வையாளர்களுக்கு இந்த படம் செம ட்ரீட்டா இருக்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்ல. ஆனா என்ன, படத்தோட நீளத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஆக மொத்தத்துல இந்த dhurandhar வித்தியாசமான ஸ்பை த்ரில்லர் படங்க. கண்டிப்பா திரையரங்களை பார்த்து ரசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.